Hello friends, welcome to CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம் Tnpsc group 2 எக்ஸாமுக்கு. நிறைய பேர் அப்ளிகேஷனும் வந்து போட்டிருப்பீங்க. ஆனால் ஒரு சிலது வந்து நோட் பண்ணாமல் விட்டுட்டு இருப்பீங்க. அதை இப்போ நீங்கள் நோட் பண்ணி நீங்கள் எதனா எடிட் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் என்னென்னலாம் அதில் வந்து அப்ளிகேஷன் போட்டவங்க கவனிக்கணும் அப்படின்றத வந்து கிளியராக சொல்ல போகிறேன். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டிஎன்பிஎஸ்சி அப்ளிகேஷன் போட்டவங்கலாம் என்ன பண்ணணும் அப்படின்றத வந்து நான் சொல்கிறேன். அதாவது ஒன்றும் இல்லை, டிஎன்பிஎஸ்சியில் போய்ட்டு இந்த லாகின் பண்ணுறது நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும். அதில் வந்து யூசர் ஐடி அண்ட் பாஸ்வேர்டு, உங்களுக்குன்னு ஒரு யூசர் ஐடி அண்ட் பாஸ்வேர்டு இருக்கும் இல்லையா, அதை வந்து போடுங்க. கேப்சா என்ட்ரி பண்ணிவிட்டு சமர்ப்பி அப்படின்ற ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணால் உங்களுக்கு டேஷ்போர்டு வந்து ஓப்பன் ஆகும். அந்த டேஷ்போர்டில் my application அப்படின்ற அந்த செக்ஷனை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நீங்கள் அப்ளை பண்ண எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து காட்டும். இதுக்கு முன்னாடி என்னென்ன அப்ளிகேஷன் போட்டிங்க அப்படின்ட்டு. இப்போ TNPSC group 2 and group 2Aக்கு application வந்து போட்டிருப்பீங்க இல்லையா, இங்கே வந்து கன்ஃபார்ம்டு அப்படின்ற ஆப்ஷன் வந்து இருக்கா அப்படின்றத வந்து செக் பண்ணிக்கணும். செக் பண்ணிவிட்டு ஓகே, டிஎன்பிஎஸ்சியை பொறுத்தவரையில் இப்போ பார்த்தீங்கன்னா 24/7/2024லேருந்து 26/7/2024 வரலும் ஏதாச்சும் கரெக்ஷன் இருந்தால் உங்கள் இதில் நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். உங்கள் அப்ளிகேஷனில் ஏதாச்சும் கரெக்ஷன் மிஸ்டேக் ஏதாச்சும் பண்ணியிருந்தீங்கன்னா இப்போ நீங்கள் தாராளமாக அதை வந்து எடிட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து செப்டம்பர் 14ஆம் தேதி வந்து எக்ஸாமினேஷன்ஸ் வந்து இருக்கும். உங்கள் அப்ளிகேஷன் எல்லாமே வந்து பாருங்கள். இங்கே வியூ ஆப்ஷன் கொடுத்து உங்களோட அப்ளிகேஷனில் எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணுங்கள். அப்படி சப்போஸ் மிஸ்டேக்காக இருந்தால் ஓகேங்களா, மிஸ்டேக்காக இருந்தால் எடிட் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்குது இல்லையா, அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இதில் வந்து கேட்பாங்க உங்களோட பேரோ, பிற டேட் ஆஃப் பர்த்தோ, இல்லை பாலினமோ, இல்லை கம்யூனிட்டி டீட்டெயில்ஸோ, இல்லை எஜுகேஷன் டீட்டெயிலோ, பர்மனெண்ட்டு இது ஆதார் அட்ரஸோ, அந்த மாதிரி வந்து நீங்கள் ஏதாச்சும் வந்து திருத்தம் செய்யறதா இருந்தால் திருத்தம் செய்யலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நீங்கள் ஒரு வாட்டி உள்ளே போயிட்டீங்கன்னா, அந்த எடிட் உள்ளே போயிட்டீங்கன்னா எல்லாத்தையுமே கம்ப்ளீட்டாக எல்லாத்தையும் ஒரு வாட்டிக்கு ஒரு ரெண்டு வாட்டி செக் பண்ணிவிட்டு தான் வந்து நீங்கள் சப்மிட் பண்ணணும். முக்கியமாக சப்மிட் பண்ணணும். சப்மிட் பண்ணாமல் அப்படியே நீங்கள் இதை பண்ண வேண்டியதை மட்டும் எடிட் பண்ணிவிட்டு இப்போ ஏதோ ஒன்று ஃபோட்டோ மட்டும் மாற்றணும்னு வச்சுக்கோங்க, ஃபோட்டோ மட்டும் மாற்றிட்டு அப்படியே வெளியே வந்துடக்கூடாது. லாஸ்ட்டில் போய் சப்மிட் பண்ணணும். சப்போஸ் சப்மிட் பண்ணலன்னா எடிட்டட் அண்ட் not completed அப்படின்ற மாதிரி வந்துடும். ஓகேங்களா, அதனால் வந்து உங்களது அப்ளிகேஷனில் ஏற்றுக்க மாட்டாங்க. ஓகேங்களா, இந்த இன்ஸ்ட்ரக்ஷன்லேயே அவங்க இதுதான் வந்து சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா, கம்பல்சரி வந்து சப்மிட் பண்ணணும் அப்படின்ட்டு அதை வந்து பார்த்துக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் எடிட் பண்ணிவிட்டு அதே மாதிரி இதே மாதிரி கன்ஃபார்ம்டு அப்படின்ற இருக்கா அப்படின்றதையும் வந்து நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. எல்லாத்துக்குமே வந்து கன்ஃபார்ம்டு இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஒரு சில பேர் சரியாக சப்மிட் பண்ணாமல் விட்டுட்டு இருந்தீங்கன்னா கூட உங்களுக்கு இப்படி இருக்கும். அதனால் வந்து ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா Tnpsc group 2 எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறவங்கலாம் சப்போஸ் இந்த மாதிரி சரியாக ஏதோ மிஸ்டேக் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் நீங்கள் உங்களுக்கு எக்ஸாம் ஆல் டிக்கெட்டும் வராது, வேஸ்ட்டாக போய்டும் இல்லையா. அதனால தான் சொல்கிறேன், Tnpsc group 2 apply பண்ணவங்களுக்கெல்லாம் இந்த வீடியோவை மஸ்ட்டாக வந்து ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.